ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தமிழக வேந்தர் தம்பிகள் நாங்கள். தேனி மாவட்டத்திலே, தேனி மாவட்டத்திலே நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தேனி மாவட்ட நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தேனி மாவட்டத்திலே பெரிய குளம் வட்டத்திலே, பெரிய குளம் வட்டத்திலே, எருமலை நாயக்கன் பட்டியிலே, எருமலை நாயக்கன் பட்டியிலே வீட்டு மனை பட்டா இல்ல இல்ல எருமலை நாயக்கன் பட்டியிலே வீட்டு மனை பட்டா இல்ல இல்ல.
ஆ சரி,
வழங்கிடு, வழங்கிடு. தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டாவை வழங்கிடு. இலவச வீட்டு மனை பட்டாவை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. எருமலை நாயக்கன்பட்டி தேவேந்திர குல வேளாளர்களுக்கு, தேவேந்திர குல வேளாளர்களே வீட்டு வரி வாங்குறீங்க, மின்சார வரி வாங்குறீங்க, பல்வகை வரி வாங்குறீங்க. அந்த பணம் இனிக்குதா? எங்களுக்கு பட்டா கொடுப்பதற்கு கசக்குதா?
அண்ணே, நீங்க இவங்க கூட வந்தவங்களா? முன்னாடி இருக்க நாலு பேர் தான் தெரியுதாங்க, பின்னாடி யாருமே தெரியல.
கிளியராக இருக்கு, பிணைக்கிறது.
எங்களுக்கு பட்டா கொடுப்பதற்கு கசக்குதா?
ஆமாம், லேடிஸ் பூரா கொஞ்சம் மேலே ஏறி
இல்ல இல்ல சொல்ல வந்தோம்ல.
தேனி மாவட்ட நிர்வாகமே,
பின்னாடி லைட்டா கொஞ்சம்
கொடி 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 மட்டும் தெரியுது.
தேவேந்திர குல வேளாளர்கள் இழுச்சவாய்கள் அல்ல.
போகிறேன், நான் சொல்லிட்டு வந்துடுறேன்.
வழங்கிடு, வழங்கிடு. தேவேந்திர குல வேளாளர்களுக்கு
பிணைக்கிறதுக்கு கொஞ்சம்.
பட்டாவை வழங்கிடு. நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். அறுபது ஆண்டு காலமாக, அறுபது ஆண்டு காலமாக வீடு கட்டி, வீடு கட்டி குடியிருப்பு குடியிருக்கிறோம். எங்க வரி பணம் உங்களுக்கு இருக்கிறோம். எங்களுக்கு எங்களுக்கு பட்டா கொடுப்பதற்கு தயக்கமா தயக்கமா? பதில் சொல், பதில் சொல். பதில் சொல், பதில் சொல். தேனி மாவட்ட நிர்வாகமே,
எனக்கு இருக்க ஆளே தெரியலண்ணே.
பதில் சொல், பதில் சொல்.
ஏண்ணே?
வழங்கிடு, வழங்கிடு. இலவச வீட்டுமனை பட்டாவை வழங்கிடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வழங்கிடு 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 வழங்கிடு. திருமலை நாயக்கன் பட்டி, திருமலை நாயக்கன் பட்டி, திருமலை நாயக்கன் பட்டி கிராம மக்களுக்கு, கிராம மக்களுக்கு, கிராம மக்களுக்கு வீட்டு மனை பட்டா, வீட்டு மனை பட்டா, வீட்டு மனை பட்டா வழங்கிடு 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 வழங்கிடு. வீட்டு மனை பட்டா வழங்கிடு வழங்கிடு. கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை மாவட்ட நிர்வாகத்தை மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். இல்லை என்றால் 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 மாவட்டத்தை ஒருங்கிணைத்து மாவட்டத்தை ஒருங்கிணைத்து மாவட்டத்தை ஒருங்கிணைத்து மாவட்டத்தை ஒருங்கிணைத்து மாபெரும் போராட்டம் மாபெரும் போராட்டம் நடத்துவோம் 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 நடத்துவோம். மாவட்ட நிர்வாகமே மாவட்ட நிர்வாகமே மாவட்ட நிர்வாகமே மாவட்ட நிர்வாகமே உடனே வழங்கிடு உடனே வழங்கிடு. தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு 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 மனை பட்டா வீட்டு மனை பட்டா உடனே வழங்கிடு உடனே வழங்கிடு. வெற்றி பெறும் வெற்றி பெறும் வெற்றி பெறும் வெற்றி பெறும். ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறும் ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறும்.
தேனி மாவட்டத்தின் சார்பாக தற்பொழுது ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கமானது தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் ஜெயமங்கலம் வருவாய் கிராமத்திற்கு உட்பட்ட எருமநாயக்கன்பட்டியில் சர்வே எண் பதினாறு அறுபத்தி நாலு பதினாறு அறுபத்தி அஞ்சு சுமார் ஒரு எண்பதுக்கு எண்பது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வசித்து வருகிறார்கள். அந்த மக்கள் கடந்த அறுபது ஆண்டு காலமாக பட்டா கேட்டு பல விதமான போராட்டங்களை கையில் எடுத்து இதுவரையும் இந்த மாவட்ட நிர்வாகமானது எவ்வித செயலிலும் ஈடுபடாமலும் அந்த கிராம மக்களிடையே வீட்டு வரி ரசீது வாங்கிக் கொள்கிறார்கள், மின்சார வரி ரசீது வாங்கிக் கொள்கிறார்கள்.
பல்வகை ரசீது என்று பணத்தை பெற்றுகிற பெற்றுகிறார்கள். ஆனால் இந்த மாவட்ட நிர்வாகமானது அனைத்து வரிகளையும் வசூல் செய்துவிட்டு அந்த தேவேந்திர குல சமுதாய மக்களுக்கு பட்டா கொடுப்பதற்கு என்ன அவங்களுக்கு கஷ்டம் என்று தெரியவில்லை. எனவே இது போன்ற மெத்தன போக்கில் மாவட்ட நிர்வாகமானது செயல்பட்டால் ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை ஒன்று திரட்டி மாபெரும் போராட்டத்தினை இந்த கையில் எடுப்போம் என்று இந்த பத்திரிகை செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.